ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்தில் கிராமம் சொற்பனந்தல் கிராமத்தில் தான் நான் பிறந்தது. இங்கே வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தது திருவண்ணாமலை. எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் ஆகுது. ஸோ எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பசங்க, அதில் வந்து ட்வின்ஸு. எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா மண்டியில் வந்து மண்டி தெருவில் பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் லோடு ஏற்றிட்டு வருவாங்க. அந்த லோடு வந்து காய்கறி வண்டி வந்து உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து டெண்டர் எடுத்திருக்காங்க வந்து அவங்க ஓனர்கிட்ட எங்கள் வீட்டுக்கார் வந்து வசூல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு கொடுப்பாரு. வசூல் பண்ணுற வேலை, கடைங்க, அப்புறம் மண்டி தெருவில் வர காய்கறி வண்டிங்கெல்லாம் லோடு ஏற்றிட்டு வர்றதுக்கெல்லாம் வசூல் பண்ணி பண்ணுற வேலை, வசூல் பண்ணுற வேலை. வீடு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு தான். ஹாய். வீடு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு தான். இப்போதைக்கு சொந்த வீடு தான். இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட அக்காங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஷேர் கேட்குற மாதிரி கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு எப்படின்ட்டு தெரியல, பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு நாங்கள் இருக்கிறது இருக்கிற வரைக்கும் இது சொந்த வீடு தான். ஹாய். நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கேன். நான் வந்து என்ன ஊருனா செங்கம் பக்கத்தில் சொற்பனந்தல் கிராமத்தில் தான் நாங்கள் பிறந் நான் பிறந்தது.
நான் வந்து வீட்டில் வந்து யூடியூப் வச்சு யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டாச்சு. சிவன் கேமர் சாப்பிட்டா ஆ சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அறிவுச்செல்வி ஹாய் அக்கா. ஹாய். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தீங்கன்னா எஸ்ஏபி ரங்கோலி தான் யூடியூப்பில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்த யூடியூப் சேனல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சேனல். இதுக்கு வந்து இன்னும் மானிட்டேஷன் வந்து கிடைக்கல. ஸோ எஸ்ஏபி ரங்கோலியில் பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ மந்த்துக்கு ஒரு வாட்டி தான் சேலரி வருது. என்ன சாப்பாடு வீட்டில்? இட்லி கொத்தமல்லி சட்னி. ஹோம் டூர் வீடியோ போடுங்க அக்கா. நான் ஏற்கனவே ஹோம் டூர் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் பேசுறது வந்து நல்லா சவுண்டாக கேட்குதா ஆடியோ?
கேட்குது அக்கா. Thank you. Dance super அக்கா. Thank you. என்ன என்ன மதியம் சாப்பாடு அக்கா? டிப்ஸ். மதியம் வந்து சாப்பாடு வந்து நான் சாம்பார் சாதம் தான். நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து டவுனில் தான் இருக்கேன். ஹாய் அக்கா. ஹாய்.
எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலயே பார்த்தீங்கன்னா வசூல் பண்ண மாட்டார். சைக்கிளில் எல்லா தெருவுலேயும் வண்டி வர இடமும் சைக்கிளில் தான் அவர் வந்து கால் மிதிச்சு மிதிச்சு தான் வசூல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வண்டி யூஸ் பண்ணுங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. நைட்டில் ஆனால் கால் வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அப்படி தான் கஷ்டப்பட்டு தான் வந்து அவர் வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஹாய் அக்கா ஜெய். என் பசங்க பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து யாரும் சப்போர்ட்டும் கிடையாது. நான் தனியாக தான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண அப்போதைக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமியாருங்க அவ்வளோவா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதே அது மாதிரி தான் எனக்கும். எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டு பசங்க வச்சுன்னு வீட்டு வேலையும் பார்த்துட்டு கஷ்டப்படுறேன், ஒரு நாலு நாளைக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புவார். அவங்க பார்த்தீங்கன்னா வச்சுன்னுலாம் அவ்வளோவா இது பண்ண மாட்டாங்க. ஸோ எதனா பிரச்சனை பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எங்கன்னா ஸ்டே பண்ணறதுக்கு கூட இல்லாமல் வந்து அப்படி தான் கஷ்டப்பட்டு பசங்களை வளர்த்தேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், எந்த சைடுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிடையாது. ஹாய் அக்கா நந்தன், ஹாய் அக்கா, ஹாய். ஆனால் எனக்கு தங்கச்சி இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் தங்கச்சி கொ குழந்தை எடுத்துகிட்டு வந்தாக்கா நல்லா பார்த்துக்கிறாங்க. நிறைய நாள் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. ஆனால் நான் நான் எனக்கு வந்து அப்படி இல்லை. எங்கள் வீட்டுக்காரரும் நானும் மட்டும்தான் நாங்கள் வந்து பசங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தோம். ஸோ பைசாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ இருக்கிற இது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறதுக்கு பரவாயில்ல. ஆனாலும் இப்போ அந்த அளவுக்கு இது வந்து காசு பற்றாக்குறை தான் பசங்களாம் படிக்கிறதுனால. நந்தன் பிக் ஃபேன். ஓ ஓகேப்பா, thank you. Do not feel அக்கா, thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வருமானமும் பத்தாது. ஸோ இப்போ என் த்ரீ மந்த்துக்கு ஒரு வாட்டி என்னோடய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா சேலரி வர்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. அப்பயும் மந்த்லி மந்த்லி வந்தால் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த இந்த சேனலுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சிரிங்கக்கா. ஹாய் அக்கா. நந்தன் மறந்து do not feel. Thank you. Be happy அக்கா. Thank you. Nandan நீங்கள் இருக்கும் நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. உங்கள் நேம் அக்கா? என் நேம் வந்து பார்த்தீங்கன்னா குணா. எங்கள் வீட்டுக்கார் நேம் வந்து சுந்தரராஜன்.
அக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க திருப்பதி விஷயம்? அதை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பல. சூப்பர் நேம் அக்கா, thank you. தம்பி நேம்னா புரியல. என் எனக்கு தம்பியா இல்லை பசங்க பேரா? நீங்க கேட்குற கொஸ்டின் புரியல. ஹாய்.
என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. உங்கள் தம்பி நேம் என்ன அக்கா? எங்கள் தம்பி நேம் வந்து வெங்கடேசன். பிரியா பிரியா ஞாபகம் ஞாபகம் இப்போ வந்துருச்சு. நைஸ் நேம் அக்கா, thank you. எங்கள் வீட்டுக்கார் வந்து கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு பொ பொம்பளை, அஞ்சு பேர் வந்து பொம்பளைங்க. வந்து ஒருத்தர் வந்து பையன். அஞ் நைஸ் நேம் அக்கா. எனக்கு கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அஞ் அஞ்சு பேர் வந்து அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்பா அம்மாலாம் இல்லை, இறந்துட்டாங்க. உங்கள் சன் நேம், உங்கள் சன் என்ன கிளாஸ் ஆண்டி? நந்தன்.
எங்கள் சன் பார்த்தீங்கன்னா பெரிய பையன் வந்து ப்ளஸ் டூ, ட்வின்ஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட். ஸோ லைவ் வந்து முடிச்சுக்கிறேன்ப்பா, டைம் ஆயிடுச்சு. குட் மார்னிங் அக்கா. Good morning. அது பருப்புக்கு ரெசிபி சொல்லுங்கள். பாய். சரி அக்கா, பாய். ஓகே. பருப்பு ரெசிபி வீடியோ போடுங்க. ம், போடுறேன். பாய் அக்கா, பாய்.